அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். பட்டுக்கோட்டை அறிவழகன் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்கார். ரொம்ப அற்புதமான மனிதர் இவர். நீண்ட கால அனுபவம் இருக்கக்கூடியவர். கிட்டத்தட்ட ஜோதிடத்துறையில் 30 வருடம் அனுபவம் இருக்கிறவர். ஜென்ரலாக அவருக்கு தெரிஞ்சாலும் கூட இது எல்லாருக்கும் தெரியணுங்கிற விஷயத்துக்காக இதை கேட்டிருக்காரு. லக்னத்துக்கு 7ஆம் பாவம் ஜாதகரின் மனைவியை, 9ஆம் பாவம் அண்ணன் அக்கா, 3ஆம் பாவம் தம்பி தங்கைகளை, 4ஆம் பாவம் தாயை குறிக்கும். 4க்கு 7ஆம் பாவமான 10ஆம் பாவம் தந்தையை குறிக்க வேண்டும். அதுபோல 9க்கு 7வது பாவமான 3ஆம் பாவம் தாயை குறிக்க வேண்டும். இந்த இடத்தில் ஒரு முரண்பாடு தெரிகிறது. எந்த காரணத்தினால் தாய் தந்தையிற்கு 4, 9 பாவங்கள் தரப்பட்டன என்பதை விளக்கும்படி குருநாதரை கேட்டுக்கொள்கிறேன். இதை வந்து நான் வந்து மருத்துவ ஜோதிடம் அப்படிங்கிற புக்கில் வந்து நான் வந்து தெளிவாகவே கொடுத்துருக்கேன். மருத்துவ ஜோதிடம் அப்படிங்கிற புக்கில் தெளிவாகவே பேஜ் நம்பர் 100வது பக்கத்தில் 9வது பாவம் அப்படிங்கிற இடத்துல வந்து ஒரு ஆர்டிக்கலில் வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன். அது வந்து தெளிவாகவே வந்து 100வது பக்கத்துலேருந்து 104வது பக்கம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 4-5 பக்கத்தில் 5 பக்கத்துக்கு இது சம்பந்தமான விஷயத்தை வந்து நான் கொடுத்துருக்கேன். 9வது பாவம் என்பது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நுணுக்கமான பொருட்கள் அப்படிங்கிறது 9வது பாவம். அது மட்டும் இல்லை, 9வது பாவம் என்பது அதிர்ஷ்டம் என்பது 9வது பாவம். அதாவது இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது 9வது பாவம். 4வது பாவங்கிறது மனித முயற்சி, இயல்பு, அதிர்ஷ்டம் அப்படின்னு இல்லாமல் இயல்பாக இருக்கக்கூடியது. இந்த அதிர்ஷ்டம்ங்கிறது என்ன அப்படின்னா, கொஞ்சம் அறிவியல் பூர்வமாக நான் பேசுகிறேன், யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். அதாவது குழந்தை உருவாவதற்கு ஒரு விந்தணு ஒரு கருமுட்டை அடையும் போது தான் குழந்தை உருவாகுது. இதில் ஒரு ஆணோடுக்கு இருக்கக்கூடிய விந்தணுங்கிறது பார்த்தீங்கன்னா, அதாவது அங்கேயே ஒரு எந்த அளவுக்கு இந்த 9வது பாவத்தை முன்னோர்கள் சிந்திச்சிருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப வியப்பாக இருக்கும். ஒரு ஆணோட விந்தணுக்கள், அதாவது அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த விந்து திரவம் அப்படிங்கிறதுல முழுக்க முழுக்க விந்தணுக்களே இல்லை. அதில் எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குன்னா, கிட்டத்தட்ட மெடிக்கல் ரீதியாக ஆராய்ச்சி பண்ணும் போது எனக்கு தெரிஞ்சது, ஒரு ஆணுடைய விந்து அணுக்களில் விந்து நீரில் கிட்டத்தட்ட ஒரு 10% கூட விந்தணுக்கள் இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு கான்செப்ட். அது திரவம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்குள்ளே தான் விந்தணுக்கள் இருக்குது. 10% கூட இல்லைன்ட்டு. அந்த 10%ல் எவ்வளோ இருக்குன்னா கிட்டத்தட்ட 50 மில்லியன், அது 5 கோடி உயிரணுக்கள் இருக்குது. அப்போ எவ்வளோ சின்னது பாருங்க அது.
இந்த திரவம் என்பது திரவத்தில் 10% தான் உயிரணுக்கள். அந்த 10% 50 கோடி இருக்குது. அந்த 5 கோடி, 5 கோடி உயிரணுக்கள் கருமுட்டையை நோக்கி செல்லும் போது ஏதோது ஒன்று தான் போய் செல்லுது. அங்கேயே ஒரு அதிர்ஷ்டம்னு வந்துச்சு பார்த்தீங்களா, அங்கேயே தெய்வ அனுகிரகம்னு வந்துச்சு பார்த்தீங்களா. ரெண்டாவது ஒன்பதாவது பாவங்கிறது நீண்ட தூரம். ஒன்பதாவது பாவங்கிறது நீண்ட தூரம், அதை நீண்ட தூரம் பயணம் செய்தது. அதாவது அந்த கர்ப்பப்பை வாசல் அப்படிங்கிறது ரொம்ப குறுகிய தூரமாக இருந்தாலும் கூட அந்த அணுக்களுக்கு ரொம்ப தூரம் அது. அப்போ அது நீண்ட தூரம் அப்படிங்கிற விஷயம் அங்கே டேலி ஆகுது. ரெண்டாவது இருக்கிற உயிரணுக்கள் ரொம்ப நுணுக்கமான உயிரணுங்கிறது விந்தணுக்கள் தான். அதேமாரி லேண்டு, உற்பத்தி, திடப்பொருள், செயற்கையான பொருட்கள் இதெல்லாம் நாலாவது பாவத்தை தான் குறிக்கும். கருமுட்டை தான் உடம்புல இருக்கக்கூடிய செல்கள்லே மிக பெரியதானது அப்படிங்கிறது சொல்லக்கூடியது. ரெண்டாவது அது வந்து ஒரே இடத்துல நிலையா இருக்குது, அது எங்கேயும் மூவ் ஆகுது, அது ஒரே இடத்துல தான் இருக்குது, நிலையானதுன்னு சொல்றது, அதாவது இம்மூவபிள் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி உயிரினங்கள்ல ஆண் பெண் எல்லாமே வந்து ஆண் தான், அதாவது மலரை தேடி தான் வண்டு போகுது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி இங்கே வந்து பெண் என்பவர்கள் நிலையா இருக்காங்க, ஆண் தான் வந்து அங்கே போறாரு அப்படிங்கிற மாதிரி. இது எல்லா உயிரினங்களுக்கும் அப்படியே பொதுவாக தான் வருது ஆக்சுவலாக. அதாவது மரம் என்பது விதை பிளஸ் நிலம் தான். இதில் வந்து விதை அப்படிங்கிறது ஒரு ஒரு குறைவான காலகட்டம் தான். அந்த நிலம்னு வந்துட்ட பிறகு அப்போதான் பராமரிப்பு, கவனம் இதெல்லாம் வருது. அதாவது மூலம் என்பது ஒன்பதாவது பாவம். அதாவது மூலம், இது இல்லைன்னா அது இருக்காது அப்படிங்கிறது. ரெண்டாவது, இப்போ இன்னைக்கு சயின்ஸ் வந்து குழந்தை வந்து ஆண் பெண் ரெண்டும் ஒன்று அப்படின்னு தான் சொல்லுது, ரெண்டும் 50-50 அப்படின்னு சொல்லுது. அது இயற்கையாக இருந்தாலும் கூட, ஆனால் அங்கே பராமரிப்புன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, பராமரிப்பு, லேண்டு, ஃபேஸ், அது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து நாலாவது பாவம் தான். இன்னும் சொல்லப்போனால் நாம் நாகரிகம் வளர்ந்ததால் இன்னைக்கு வந்து ஆண் பெண் அப்படின்னு இருக்க நம்ம, அது மனித உயிர்களே, சாரி உயிரினங்களே மனுஷனுக்கு மட்டும்தான் அதை தந்தை அப்படிங்கிற ஒரு ஸ்தானம் இருக்குது. மிருகங்களுக்கெல்லாம் அது தந்தைங்கிற ஸ்தானமே இல்லை. தாய் தான் வந்து அதிக நேரம் அந்த குழந்தைய வந்து காப்பாற்றுது. இப்போ 4 9 வந்து முரண்பட்ட பாவங்கள்னு சொல்லும்போது இதுலேயும் நல்லா யோசித்து பார்க்கணும் சார். நீங்கள் ஒரு நாய் இருக்குது, யாரும் தப்பாக நினச்சிக்கோன்னா புரிதுக்காக பேசுகிறேன் நான். ஒரு நாய் இருக்குது, ஒரு ஆண் நாய் இருக்குது, பெண் நாய் இருக்குது, ரெண்டு இணையும் போது ஒரு குட்டி பிறகுது. அந்த ஆண் நாய் வந்து அதை பற்றி கண்டுக்கிறதே இல்லை. ஆனால் மனுஷனுக்கு அது மாதிரி இருக்கா? மனுஷன் அந்த மாதிரி இல்லை. மனுஷன் என்பது அந்த குழந்தைக்கு வந்து அதிகமான பொறுப்புகளை எடுத்துக்கொள்வது. குழந்தையை வளர்ப்பதில் தாய்க்கு இருந்தாலும் கூட அந்த குடும்ப உறவுன்னு பார்க்கும்போது, குடும்பம் அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்தில் பார்க்கும்போது ஆண் தான் வந்து அதிகமான பொறுப்பை வந்து எடுத்துக்கூடிய நபராக இருக்காங்க. நீங்கள் பாருங்க, 4 9ன்னு பார்க்கும்போது நாலாவது பாவத்திலிருந்து ஒன்பதாவது பாவம் ஆறாவது பாவம் ஆயிடுது.
9வது பாவத்திலிருந்து 4வது பாவங்கிறது 8வது பாவம் ஆயிடுது. அப்போ ஒரு திருமண பந்தம் அப்படின்னு பார்க்கும்போது இதுல அதிகமாக யார் வெற்றி பெறுறாங்கன்னா, இது புரியுதலுக்காக சொல்றேன், நம்ம வந்து குறைகள் யாருக்கும் சொல்லலை, பெண் தான் வெற்றி பெறுறாங்க. பெண்ணுக்கு தான் அது சாதகமாகுது. 4 9ன்னு பார்க்கும்போது அங்கே ஆண் பெண்ணுன்னு பார்க்கும்போது அங்கே மற்ற உயிர்களை விட மனிதர் உறவுகளில் மற்ற உயிர்கள் நாயோ அல்லது வந்து ஒரு மாடோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஆண் வர்க்கத்துக்கு எந்த ஒரு பொறுப்புணர்ச்சியும் இல்லை. ஆனால் மனுஷனுக்கு பாருங்க, அந்த குடும்ப உறவோடு அவன் சிக்கிக்கிறான் இல்லையா? ஒரு பெண் ஒரு கணவன் மனைவின்னு பார்க்கும்போது அந்த குழந்தையை முழுக்க முழுக்க அந்த மனைவிக்கும் குழந்தைக்கும் சேர்த்து அவன் சம்பாதிச்சு தர வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு ஆளாயிடுறான். அங்கே குழந்தையை வந்து தாய் வளர்த்தாலும் கூட அந்த குழந்தையோட இனிஷியலுக்கு அவன் தான் பொறுப்பேற்று அந்த குடும்பத்துக்கு தலைவனாயிடுறான். அவன் சிக்கிக்கிறாங்க. அதனால இங்க 4ல இருந்து பார்க்கும்போது உதாரணத்துக்கு திருமண பந்தமே யாருக்கு சாதகம்னு எடுத்தீங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு ஜென்ரலான பட்டிமன்றம், திருமண உறவு ஆணுக்கு சாதகமா பெண்ணுக்கு சாதகமா? நிச்சயமா பெண்ணுக்கு தான் சாதகம். திருமண உறவு அப்படின்னு இல்லாம போயிடுச்சா நினைச்சே பார்க்க முடியாது, ஒரு மாதிரி ஆயிடும் ஆக்சுவலா. அந்த வகையில 4வது பாவத்துக்கு இது 9வது பாவமா இருக்கிறதால அந்த வந்து அந்த குழந்தையை கணவனிடமிருந்து வாங்கி அவர்களை ஒரு டாமினேட் பண்றாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு பொறுப்புணர்ச்சியை கொடுத்துட்றாங்க இல்லையா, இவன் சிக்கி போயிடுறான் இல்லையா அவன் ஆக்சுவலா. அதனால இங்க 9 4ன்னு பார்க்கும்போது 4க்கு இது 6வது பாவமும் 9க்கு இது 8வது பாவமா வந்துடுறதால இந்த மாதிரி அமைப்பு இருக்கு சார். அதாவது மெயினா என்னன்னு பார்த்தீங்கன்னா லேண்ட் ஷீடு, இதுதான் இங்க தத்துவமே. லேண்ட் என்பது 4th house, sheet என்பது 9th house. உதாரணத்துக்கு இந்த ஷீடு என்பது நிறைய இருக்கும். இந்த ஷீடு என்பது நிறைய இருக்கும். ஒரு மரத்துல வந்து நிறைய விதைகள் இருக்கு. ஆனா லேண்ட்லேருந்து உருவாக்கக்கூடிய அந்த இடம் வந்து ஒரே இடம் தானே. அதாவது 4வது பாவங்கிறது ஒரு பிளேஸ், ஒரு பிளேஸ்ன்ற மாதிரி ரொம்ப புரியுற மாதிரி சொல்றதுன்னா, ஒரு ஆணுடைய உயிரணுக்கள் எடுத்து உங்களுக்கு 100 பெண்களுக்கு கூட நீங்க குழந்தையை தரலாம். அது 4th house நிலையா இருக்காங்க, ஓகேங்களா. இது வந்து 9வது பாவங்கிறது நிலையற்றது. 9வது பாவங்கிறது பார்த்தீங்கன்னா அசம்ஷன்ங்கிறது தான் 9வது வீடு. உதாரணத்துக்கு நீங்க மருத்துவ உலகத்தோட பார்த்தீங்கன்னா அந்த உயிரணுக்களை பத்தி இன்னும் நிறைய ஆராய்ச்சி நடந்துட்டு இருக்கு. அது மருத்துவ உலகம் என்ன சொல்லுதுன்னா 50-40 மில்லியன் உயிரணுக்கள் இருந்தாதான் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறது மெடிக்கல் ரிப்போர்ட். ஆனா 60 மில்லியன் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பிறக்க மாட்டேங்குது.
சில பேருக்கு 5 மில்லியன் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பிறந்தது. என்ன கான்செப்ட்னா, 5 மில்லியன் இருக்கிறவங்களுக்கு மொட்டிலிட்டி அதிகமாக இருக்கிறதால அவங்களுக்கு குழந்தை பிறந்துடுது. இந்த 70 மில்லியன் இருக்கிறவங்களுக்கு மொட்டிலிட்டி கம்மியாக இருக்கிறதால அந்த உயிரணுக்கள் அங்கே போய் சேரத்துக்கு முன்னாடியே இறந்து விடுகின்றன அப்படிங்கிற மாதிரி. அங்கேயே பாருங்க, இந்த 9வது பாவம் என்பது ஒரு லாஜிக்கு ஒத்து வர மாட்டேங்குது பாருங்க. சரி, மொட்டிலிட்டியும் கம்மியாக இருக்கு, இதுவும் கம்மியாக இருக்கு, ஆனால் 5 மில்லியன் இருக்கு, குழந்தை பிறந்தது. என்ன அப்படின்னா மருத்துவர்கள் அதுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லை. ஏன்னா அவங்க கண்டுபிடிக்கிற கருவிகளை அவங்க ஒரு தோராயமான கால்குலேஷன் பண்ணும்போது ஏதோ மொத்த உயிரணுக்களுடைய வேகத்தை சராசரி அளவோட எடுத்து ஒரு ரிசல்ட் சொல்றாங்க. அவங்க எல்லா உயிரணுக்களுடைய மொட்டிலிட்டி அவங்க சொல்லலை. இல்லை, அவங்க பார்க்குற நேரத்தில் அது மாதிரி இருக்கலாம், அதுக்கப்புறம் வேற மாதிரியோட ஆயிடலாம். இது என்னுடைய அனுமானம் தான் இது. ஏன்னா அந்த 9வது பாவம் என்பது ஒரு அனுமானம் அப்படிங்கிற வகையில் வரத்தால, அந்த 9வது பாவத்துக்கு இந்த மாதிரி இயல்பு சார். அதே மாதிரி இன்னொன்று சொல்லலாம், அந்த 9வது பாவங்கிறது வேற ஒரு ஆஸ்பெக்ட்ஸ், அதாவது மரபு அணுக்கள் அப்படிங்கிறதும் 9வது பாவம் தான். இந்த அதாவது கருமுட்டை என்பது ஒரு தன்மை வாய்ந்தது, ஒரே கேட்டகரி தான் அதில் இருக்குது. ஒரு பெண் வந்து அந்த அந்த கருமுட்டை உடையும் போது அதுதான் நம்ம மாத விளக்குன்னு சொல்கிறோம் நம்ம. அது வரைக்கும் அது ஒரு தன்மை உடையது. ஆனால் ஒரு முறை செல்லக்கூடிய விந்தணுக்கள் எண்ணிக்கை வந்து நிறைய இருக்கிறதால எல்லாம் ஒரே தன்மை இதில் வெவ்வேறுபட்ட தன்மையை கொண்டதாக அமைகிறது தான் வந்து சயின்ஸில் சொல்கிறாங்க. டெஸ்ட் பேபி எடுக்கும் போது கூட அந்த உயிரணுக்களை தரமான உயிரணுக்கள் தான் செலக்ட் பண்ணி அவங்க கருமுட்டையோட சேர்க்குறாங்க. இந்த மாதிரி அமைப்புகள்லாம் நம்ம வச்சு பார்க்கும்போது நமக்கு 9வது பாவம் என்பது தகப்பனார் என்பது ஒரு சரியான கான்செப்ட் தான். ஏனென்றால் இங்கே வந்து ஆண் பெண் சமம் அப்படின்னு நம்ம சொன்னாலும் கூட இது வந்து திருமண வாழ்க்கைக்கு நம்ம சொல்கிறோமே ஒழிய, ஆனால் அங்கே திருமண வாழ்க்கையில் அதிகமான பொறுப்புகளை எடுத்துக்கொள்ளக்கூடியது ஆண் தான் ஆக்சுவலாக பெண்ணை விட. பெண்ணுக்கு வந்து ஒரு பாதுகாப்பாக தான் ஆண் வரார் எப்போதுமே. திருமணம் என்பது ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு ஆண் வந்து பல்வேறு வகையில் வந்து உங்களுக்கு ஒரு, ஏன்னா இப்போ பெண்கள் வேலைக்கு போகிறாங்க அதெல்லாம் ஓகே, இருந்தாலும் கூட இன்னும் எவ்வளோ நாட்களாக இருந்தாலும் பெண்கள் வந்து இயற்கையாகவே உங்களுக்கு திருமணம் செய்து கொள்வதால் ஆண் வந்து ஒரு ஆணுக்கு ஒரு கால் கட்டு மாதிரி. திருமணமும் ஒன்று இல்லைன்னா மிருகங்களில் பாருங்க, பெண் விலங்குகளை விட ஆண் விலங்குகள் ரொம்ப சுதந்திரம், அதுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை ஆக்சுவலாக. ஆனால் மனிதர்களுக்கு மட்டும் அது இருக்கு அந்த மாதிரி. அதனால இங்கே வந்து 9 8ங்கிறது நம்ம ஜாதகம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே மனிதனுக்காக, அதாவது நாய் பூனை இதுக்காக உருவாக்கப்பட்டதில்லை, மனுஷனுக்காக நம்ம முன்னோர்கள் ரிஷிகள் உருவாக்கப்பட்டது. ரெண்டாவது, முன்னோர்கள் என்னென்ன காரங்களை சொன்னார்களோ அந்த காரங்களை அப்படியே பயன்படுத்தலாம். அதில் வந்து எந்த ஒரு நம்ம மாறுதல் ஏற்படுத்த வேண்டியதே இல்லை. நாம் அந்த காரகத்தை சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி, உதாரணத்துக்கு 4வது பாவத்தை சொத்துன்னு சொன்னாங்க, நாம் என்ன பண்றோம், கனமான பொருள்னு சொல்றோம், உயிரற்ற பொருள்னு சொல்றோம். அப்புறம் 5க்கு 12ங்கிற விஷயத்தை நாம டெவலப் பண்ணிட்டோம் அதுக்கப்புறம் வரும்போது. ஆனால் அடிப்படையான காரகம் அதே தான், ஓகேங்களா. அந்த வகையில இங்க வந்து இந்த 9வது பாவம் இந்த 4வது பாவங்கிறது அது இயற்கையாக கரெக்டாக தான் வருது. அது வந்து வேணுன்றவங்க அந்த புத்தகத்தை மருத்துவ ஜோதிடங்கிற புக்கில் 100லிருந்து 104வது பக்கம் வரைக்கும் 5 பக்கத்தில் நீங்கள் பொறுமையாக படிச்சீங்கன்னா இதில் வந்து நாம் வந்து தெரிஞ்சுக்கலாம் சார்.